அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி எந்த ரோட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் நடைபெற்றிருக்க இடத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு அப்டேட், முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. 15/12/2025 போக்குவரத்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. நம்ம கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால வந்து போக்குவரத்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். மதுரை மாநகர் போக்குவரத்து காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகிற 15/12/2025லேருந்து இரவு கோரிப்பாளையம் கட்டுமான பணி முடியும் வரை வைகை தென்கரை சாலையில் கீழ்கண்டவாறு போக்குவரத்து மாற்றம் செய்ய திட்டமிட்டப்பட்டுள்ளது. ஸோ அதன்படி வைகை தென்கரை ஓப்லா படித்துறை பாலம் சந்திப்பிலிருந்து யானைக்கல் தரைப்பாலத்தின் வழியாக எம்ஜிஆர் பாலம் சந்திப்பிற்கும் மற்றும் யானைக்கல் தரைப்பாலம் சந்திப்பிலிருந்து வைகை தென்கரை வழியாக ஓப்புலா படித்துறை பாலம் சந்திப்பிற்கும் செல்லும் சாலையில் தற்காலிகமாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து வைகை தென்கரை வழியாக சிம்மக்கல் செல்லும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தும் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், KK Nagar, arch outpost, Goripalayam மற்றும் ஏவி பாலத்தின் வழியாக சிம்மக்கல் செல்லலாம். ஓப்லா படித்துறை பாலம் சந்திப்பிலிருந்து யானைக்கல் தரைப்பாலத்தின் வழியாக எம்ஜிஆர் பாலம் சந்திப்பிற்கு செல்லும் மற்ற வாகனங்கள் அனைத்தும் ஓப்லா படித்துறை பாலம் சந்திப்பிலிருந்து முனிச்சாலை மெயின் ரோட்டிற்கு சென்று வலதுபுறம் திரும்பி அம்சவள்ளி சந்திப்பில் வழியாகவோ அல்லது ஓப்லா படித்துறை பாலம் சந்திப்பிலிருந்து வைகை வடகரை சந்திப்பில் சென்று இடதுபுறம் திரும்பி தேனி ஆனந்தம் வழியாக செல்லலாம். எம்ஜிஆர் பாலம் சந்திப்பிலிருந்து யானைக்கல் தரைப்பாலத்தின் வழியாக ஓப்லா படித்துறை பாலம் சந்திப்பிற்கும் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் வைகை வடகரை சாலைக்கு சென்று வலதுபுறம் திரும்பி தேனி ஆனந்தம் வழியாகவோ அல்லது எம்ஜிஆர் பாலம் சந்திப்பிலிருந்து யானைக்கல் தரைப்பாலம் வரை சென்று யானைக்கல் தரைப்பாலத்தின் வலதுபுறம் திரும்பி யானைக்கல், நெல்பேட்டை மற்றும் அம்சவள்ளி சந்திப்பு வழியாகவே செல்லலாம். மேற்படி தற்காலிக போக்குவரத்து மாற்றத்திற்கு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளிலும் ஒத்துழைப்பு தந்து சாலைகளில் கவனமாக செல்லும்படி மதுரை போக்குவரத்து காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.